என்னடா வாசல்ல பார்த்தா ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு நம்ம வீட்டு வாசலில். இந்த பாருங்க இந்த ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு வழியாக ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து நம்ம சாப்பாடு வாங்கிட்டு வந்தாச்சு. சாப்பாடு என்னென்னா இன்றைக்கி இட்லி தான். ஆமாம், இன்றைக்கி பெருசாக ஒன்றும் இல்லை, இட்லி. அப்புறம் வந்து டிஃப்ரெண்ட்டான இன்றைக்கி ஃபுட்டு என்னென்னா பச்சை பயிறு அங்கே கடையில் இருந்துச்சு, அவிச்சது, அது வாங்கிட்டு வந்திருக்கேன். இருங்க உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள், பழைய காலத்து வண்டியை காமிக்கிறேன் பாருங்க. தெரியுதா? ஒரு டிஃப்ரெண்ட்டான வண்டி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இருங்க ஜூம் பண்ணி பார்ப்போம். இங்கெல்லாம் வந்து சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் பழைய காலத்து வண்டியெல்லாம் கொஞ்சம் லைக் பண்ணுவாங்க. லைக் பண்ணி அது ஓட்டுவாங்க. அதை ஓட்டுறப்ப நம்மளுக்கே தெரியும். ஏன்னா ரோட்டில் நான் ஏகப்பட்ட வண்டி போகும்போது இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது பார்த்தீங்களா? இருக்கிறது வண்டியை விட்டு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுதா? ஆமாம், இந்த நாள் தான் நம்ம வண்டியை கழுவுனேன். இந்த பாருங்க, அதுக்குள்ளே நம்ம பனிப்பெண் குறுக்க வந்துட்டாங்க, அதனால தான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த நாள் தான் இதை கழுவுனேன் நான். ஆமாம், நேத்திலாம் சரியான மழை வந்துட்டு, ரொம்ப மழைலாம் அப்படியே நை நைன்னு தூரிட்டு நச நசன்னு தூரிட்டு இருந்துச்சு. அப்புறம் அந்த வண்டி அந்த வண்டி இந்த 3 வண்டி கழுவணும். நம்ம அந்த வண்டி முதலாளி வண்டியை கழுவியாச்சு. இதுவும் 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 தான் கழுவணும். வாங்க அடித்து நாக் அவுட் பண்ணோம். நம்ம கார் தொடச்சிக்கிட்டே இருந்தோம். கார் தொடச்சிக்கிட்டே இருக்கும்போது நம்ம பணிப்பெண் வந்து சம்பளம் வந்துட்டு போலுக்கு நம்ம பணிப்பெண்ணுக்கு. உடனே அவங்க வெளியில் போகணும் அப்படின்ட்டாங்க. சரி ஜாமான் வாங்க, எங்கன்னா பக்கத்தில் உள்ள கேரிஃபோருக்கு தான், நமக்கும் நம்ம ஜாமான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெளியில் வந்தாச்சு. வாங்க என்ன ஜாமான் வாங்கலான்ட்டு ஒன்று ஒன்றா பார்ப்போம். பட் ஆஃபர் இப்போ இந்த இடம் ஃபுல்லாகவே ஆஃபர் தான். ஆஃபர் இடத்துல நம்ம இருக்கோம். நம்ம ஆஃபர் எவ்வளோன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜாமான் வாங்குவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பையன் வந்து திருக்குறள் போட்டியில் நல்லா ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்கான் ஆள். அதனால் கார் வேணும், அப்புறம் வந்து அது என்னது கிரேன் வேணும், அப்புறம் ஹெலிகாப்டர் வேணும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கான். இந்த பாருங்க நிறையா ஆஃபர் போட்டிருக்காங்க. நான் பட் ஆனால் எடுத்துகிட்டு போக முடியாது இங்கேருந்து ஊருக்கு. ஏன்னா நம்ம போகிறது இந்த வருஷமா இல்லை அடுத்த வருஷமா என்னன்னு தெரியாது. இதெல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. குட்டி கார் தான் வேணும்னு கேட்டான். 20 ரியால் தான் போட்டிருக்காங்க ஆஃபரு. ஒன்று வேணால் வாங்கி வைக்கலாம். ஏன்னா நம்ம யார்கிட்டயாச்சும் போகிறவங்கள்ட்ட கொடுத்து அனுப்பலாம். இது வந்து கொஞ்சம் பெரிய காரு, 39 ரியால். ஆனால் குட்டி கார் நல்லா தான் இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஏன்னா பெரிய காரு கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இது கீழே உள்ளதெல்லாம் 99 ரியால். நல்லா ஆஃபர் போட்டிருக்கான் நம்ம கேரிஃபோரில். யாராச்சும் பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்து வாங்கிக்கிங்க. நிறைய ஆஃபர் போயிட்டுருக்கு. ஜேசிபி தான் கேட்டார். ஆனால் இந்தமாரி ஜேசிபி வந்து இது சும்மா பிளாஸ்டிக்கில் இருக்குது, நார்மலாக தான் இருக்குது. நம்ம பையன் கேட்ட மாரி அதுமாரி இல்லை ஜேசிபிலாம். போன வாட்டி இந்த லாரிலாம் வாங்கிட்டு போயிருந்தேன் நான். நல்லா ஞாபகம் இருக்குது, இந்த லாரிலாம் வாங்கிட்டு போயிருந்தேன்.
இந்த பாருங்க எவ்வளோ ஆஃபர், எப்பா எப்பா செம்ம ஆஃபர். பைக்கு ஓகே. இதெல்லாம் ஃபுல்லாக வந்து இந்த பக்கம் ஆப்போசிட் சைடு எல்லாமே வந்து இதுக்கு பெண் குழந்தைங்களுக்கு, கிட்ஸில் வந்து பெண் குழந்தைங்களுக்கு, இதே ஆப்போசிட்டு பாய்ஸுக்கு எல்லாமே குட்டி காரு பெரிய காரு எல்லாமே பாய்ஸுக்கு உள்ளது. இந்த பாருங்க இதுலேயும் ஆஃபர் போட்டிருக்காங்க. அந்த பக்கம் வந்து ஃபுல்லாகவே அந்த book item, book note book எல்லாமே அந்த புக் ஐட்டம் எல்லாமே நல்லா ஆஃபர் போட்டிருக்காங்க. லம்போகினி இதேமாரி வாங்கிட்டு போயிருந்தேன். இதுவும் இதேமாரியும் போன வாட்டி வாங்கிட்டு போயிருந்தேன். ஆனால் கொஞ்சம் அது விலை அதிகம், இது கொஞ்சம் கம்மி தான், பரவாயில்ல பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்கான. 55 ரியால் போட்டிருக்காங்க. கலர்லாம் பாருங்கள் சும்மா அருமையாக இருக்குது. இது வந்து 29 ரியால். இதை நான் பார்க்கலையே. இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. 29 ரியால் இது. அது வந்து 25 போலக்கு. இது என்னமோ இதாக இருக்குது, அனிமலா ஜுராசிக் பார்க் மாதிரி இருக்குது. இது என்ன ரப்பரா என்னது? இது என்னமோ பைக் உள்ளேருந்து வரும் போலக்கு. ஆமாம், இது வந்து 25 ரியால் கரெக்டாக, 35 ரியால் 25 ரியால் ஆஃபர் போலக்கு. நிறைய ஆஃபர் போட்டிருக்கான். சரி வாங்க அடுத்து பார்ப்போம் என்னான்ட்டு. சரி லோயர் எடுக்கலான்னு பார்க்குறேன். ஆனால் வந்து எல்லாம் காஸ்ட்லியாக இருக்குது, ரொம்ப இதாக இருக்குது. ஜாக்கெட்லாம் பார்த்தா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிற மாதிரியே இருக்குது. ஓகே, இது ஓகே தான். நான் வந்து பட்டு கிளாத்து ஒரு மாதிரியாக இருக்குது. ஜிப்பு ஜாக்கெட்டு நல்லாயிருக்கும். எனக்கு ஜிப்பு ஜாக்கெட்டு தான் அதிகமாக பிடிக்கும். இது எவ்வளோ? 20 ரியால். ஓகே, இதுவும் நல்லா தான் இருக்குது. கலர் ஆனால் சும்மா டல்லாக இருக்குது. இதெல்லாம் பார்ப்போம் வேறு ஏதாச்சும் இருக்கான்னு பார்ப்போம். அப்பா எல்லாம் சரியான ரேட்டுங்க. 120 ரியால் 89 ரியால்லாம் வருதுப்பா. இது பாருங்க, இது நல்லா இருக்குது. ஆனால் வந்து பாருங்கள் ரேட்டை பாருங்கள், 59 ரியால் நல்லா தான் இருக்குது. ஹூடிஸ் இது 39 ரியால். 20 ரியாலுக்கு அன்றைக்கி ஒன்று போட்டிருந்தேன், நான் பார்த்தேன். பட் ஆனால் 20 ரியாலுக்கு போட்டிருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, 20 ரியாலுக்கு போட்டிருந்தான் ஆஃபரு. ஆனால் அதை காணுமே, வித்துட்டோ. இதோ பாருங்க, ஜாகர் டைப்பில் 25 ரியால் சூப்பராக தான் இருக்குது. இல்லை வேறு கலர் இருந்தால் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து இது வந்து ஒரு மாதிரி வெளுத்த மாதிரி இருக்குது. கலர் பாருங்கள், டல்லு கலரு. நம்ம இன்னும் வாஷ் பண்ணால் இன்னும் போயிடும், சுத்தமாக காலி ஆகிடும். ஆமாம், இது கலர் நல்லா இருக்குது. ஆனால் வந்து ஒரு மாதிரியா இது ஒரு சிமெண்ட் கலராக இருக்குது. டார்க் கலரில் ஏதாச்சும் போட்டால் பரவாயில்ல. ஆனால் எல்லாமே வந்து இதுமாரி சாரி லைட் கலர் போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் எல்லாமே டார்க் கலராக இருக்குது, ரொம்ப இதாக இருக்குது. இது 20 ரியால். ஏற்கனவே நம்மள்ட்ட இந்த கலர் இருக்குது. என்னடா எல்லாத்தையும் குறை சொல்லிகிட்டே இருக்கான்னு நினைக்காதீங்க, நம்மள்ட்ட இல்லாததானே வாங்க முடியும். இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஐயோ கீழே வந்துட்டுப்பா ஒன்று. 20 ரியாலுக்கு ஒன்று பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி அதை தான் எடுக்கலான்னு பார்த்தேன். நல்லா தான் இருந்துச்சு அந்த 20 ரியாலுக்கு. நான் காணும் அதெல்லாம்.
இந்த பாருங்க, இது 29 ரியால். ஆனால் வந்து சின்ன சைஸு. இல்லை எல்லு இல்லு இருந்தால் வாங்கலாம். பட் எல்லாமே சின்ன சைஸாக இருக்குது. எல்லாமே சின்ன சைஸு. இந்த பாருங்க, எல்லெல்லாம் ஓடி இருக்கும்னு நினைக்கிறேன் அநேகமாக. ஏன்னா எடுத்துருப்பாங்க எல்லெல்லாம். 20 ரியாலுக்கு எதாச்சும் இருக்கான்னு பார்க்குறேன், ஒன்றும் இருக்க மாட்டேங்குது. 20 ரியாலுக்கு ஒன்றும் இல்லை. இதில் ஏதாச்சும் இருக்கா? இல்லையே, இதுலேயும் அதுவும் இருக்க மாட்டேங்குது. சூப்பராக இருக்காண்ணா. பட் ஆனால் வந்து ரேட்டு கூடையாக இருக்குது. என்னப்பா நம்ம தேடி வந்தது இருக்க மாட்டேங்குதப்பா. எங்கே போச்செல்லாம்? சரி வாங்க, நமக்கு அவ்வளோதான் போலக்கு இன்றைக்கி. அவ்வளோதான், நமக்கு என்ன கிடைக்கணும் இருக்கோ அதான் கிடைக்கும். முடிஞ்சு போலக்கு அந்த இது. நம்ம அப்போவே வாங்கலாம்னு தான் நினச்சேன். அப்போ வந்து அமௌண்ட் இல்லை நம்ம கையில். பட் ஆனால் அமௌண்ட் இப்போ இருக்குது. பட் ஆனால் இந்த பாருங்க 10 ரியால். இது எல்லாமே 10 ரியால்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஐயா சட்டையெல்லாம், சட்டை சாரி, சட்டை 25 ரியால் போகுது. அந்த பக்கம் உள்ளதெல்லாம் 10 ரியால் போகுது. ஆமாம், ஓகேவும் ஆமாவும் தவிர வேறு ஒன்றும் சொல்ல மாட்டேறேன் நான். அதுதான் நம்ம வாயிலேருந்து வருது. இதெல்லாம் வந்து ஜட்டி பனியனு. ஓகே, திருப்பியும் ஓகேண்ணா. இது சின்ன பிள்ளைங்க கிட்ஸுக்கு உள்ளதெல்லாம் நல்லா தான் இருக்குது. இது ஒருக்கே டார்க் கலரு. இது என்ன லேடிஸா என்னன்னு தெரியலையே. இது இந்த ஒர்க்கு நம்ம தல அஜித்து போடுற பேண்ட்டு மாதிரி இருக்குது. வீரம் படத்தில் போட்டிருப்பார். வீரமா இதில் சாரி, இந்த என்னது பெயர் வர மாட்டேங்குதே இந்த நேரம் பார்த்து. அந்த படத்தில் போட்டிருப்பாரு. பேங்கில் ராபரி நடக்குமா அந்த மாதிரி படத்தில் போட்டிருப்பாரு. இந்த இது கரெக்டாக நல்லா தெரியும். இதுவும் ஒயிட்டும் போட்டிருப்பாரு. 15 ரியல் பரவாயில்லையே, பரவாயில்லையே. ஆனால் கிளாத் ஒரு மாதிரியே இருக்குது. என்னது ரெக்ஸினா? ஐயோ ஆமாம், கிளாத் தான் ஒரு மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரெக்ஸ் என்னமோ கிளாத்தாக இருக்குது. 15 ரியால் தான் எடுக்கலாம். ஆனால் ஒரு மாதிரி பிஞ்சிருமோ? எல் சைஸ் ஓகே தான். ஆனால் வந்து என்ன ஏன் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? தீருங்க பார்ப்போம் உள்ள. இது அது என்னது ஜெர்சி கிளாத்து மாதிரி ஜெர்சி. ஓஹோ ஓஹோ, இதெல்லாம் ஜெர்சி. ஜெர்சியில் எஸ் தான் இருக்கா? ஓகே, எஸ் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பிளாக்கு போட்டு சரி ஹூடிஸ் ஏதாச்சும் போடலான்னு பார்த்தா இதுலேயும் நமக்கு தேடி வந்த கலர் இல்லை. இதெல்லாம் செப்பல்ஸு. இந்த பாருங்க, கேப்பெல்லாம் செம்மையாக இருக்குது. இது லேடிஸுக்குள்ளே தான் இருக்குண்ணே. அது மாதிரி தான் இருக்குது பார்த்தா. ஹூடிஸ்லாம் சின்னதாக பார்த்தா அப்படி தான் இருக்குது. ஓகே, இதெல்லாம் பாருங்கள். லெட்டரில் ஏ லெட்டர்லலாம் கேப்பெலாம் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கலாம். இதெல்லாம் எல்லாமே லேடிஸுக்குள்ளே தான். பஜாமா செட்டு இது எல்லாமே. என்னடா வாசலில் பார்த்தா ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு நம்ம வீட்டு வாசலில். இந்த பாருங்க, இந்த காரை வச்சு ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஷூட்டிங்கை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷூட்டிங். ஏன்னா நம்ம ஓனர்கிட்ட பர்மிஷன் கேட்டாங்களா என்னன்னு தெரியல. பட் ஆனால் என்ன தெரியல, என் காரெல்லாம் போட்டு மூடி வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல. இந்த அந்த காரில் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? மேக்கப், கேமரா அண்டு நிறைய பேர் இருக்காங்க. என்ன ஷூட்டிங் என்ன ஒன்றும் புரியல. ஓகே, வந்து பார்த்தா தான் என்னன்னு தெரியும். அதுக்குள்ளே நம்ம எங்கேயாச்சும் கிளம்புற மாரி இருக்கும். என்னன்னே தெரியல, என்ன இது, என்ன படம், என்ன இதுன்னே தெரியல. பார்த்துக்கிட்டு இருக்கோம், பார்ப்போம் என்ன தான் நடக்குதுன்ட்டு. குட்டி தூக்கம் போடலான்னு பார்த்தோம். அதுக்குள்ளே நம்ம மேடம் மெசேஜ் பண்ணி மாமா நூறாக்கு போயிட்டு வர சொல்லிட்டாங்க. சரி வாங்க போயிட்டு வரோம். இன்றைக்கி தூங்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதானா, முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் மணி வேறு ஆகிட்டு பார்ப்போம் என்னன்னு தெரியல. வாங்க மாமா நூறானா எப்படின்னா ஷவர்மா இங்கே அதிகமாக இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன், அதே மாதிரி தான் இருக்கும் இங்கே. வாங்க அங்கே போய் பார்ப்போம். சரியான ரஷ்ஷாக இருக்குது மாமா நூறா. இதான் மாமா நூறா, செம்ம ரஷ்ஷாக இருக்குது. இது வந்து இதோ இருக்குல்ல, இந்த சிம்பிள் போட்டிருக்குல்ல, இந்த சிம்பிள் போடுற இடத்துக்கிட்ட வண்டி போடக்கூடாது, ஃபைன் போட்டுருவாங்க. நானா வண்டியிலே உட்காந்துருக்கேன், யாராச்சும் வண்டி எடுத்து அந்த இடத்துல போடலான்ட்டு. இந்த மாதிரி சிம்பிள் போட்டிருக்க இடத்துல நம்ம இது மாதிரி வண்டி போடக்கூடாது. பாருங்க வண்டி எப்படி நிப்பாட்டிருக்காங்க பாருங்க. இப்படி இருந்தால் நான் வண்டி எங்கே போடுறதுனே ஒன்றும் புரியல. இதான் மாமா நூறா, ஷவர்மா எல்லாமே இருக்கும் உள்ள. ஆனால் செம்ம இதாக இருக்குது பாருங்க, எவ்வளோ வண்டி போட்டிருக்காங்க, எப்படி போடுறதுனே தெரியல. அதனால வண்டியில் வெயிட் பண்ணி உட்காந்துட்டு இருக்கேன், பார்க்கிங் லைட்டை போட்டுக்கிட்டு. ஓகே வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம். இப்படியும் அடுக்கி வச்சுருப்பாங்க. ஜூஸு, இதெல்லாம் ஜூஸு மிரர், நம்மளும் மிரர் தான் பார்த்துக்குவோம். ஜூஸு எல்லாமே இருக்கும் இங்கே. ஃபிலாஃபிலு, ஷவர்மா எல்லாமே இருக்கும். நம்ம போட்டுக்கிறது வந்து ஃபிலாஃபிலுக்கு பில்லு கொடுத்துருக்கோம், அதான் போட்டுட்ருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? அங்கே போட்டுட்ருக்காங்க. இது ஒன்றே ஒன்று வாங்கிட்டு சொன்னாங்களா, ரெண்டு வாங்கிட்டு சொன்னாங்கன்னு தெரியல. எப்படி அழகாக கட் பண்ணுறாங்க பாருங்கள். தக்காளியெல்லாம் சூப்பராக கட் பண்ணுறாங்களா? இப்போ நைஃபு செம்ம ஷார்ப்பாக இருக்குது, சல்லு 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 வெட்டுவாங்க. இது ஒன்று வாங்கிறதுக்கு இங்கேருந்து இவ்வளோ தூரம் அமுச்சு விட்டாங்களா என்னன்னு தெரியல. பட் ஆனால் கால் பண்ண ஆனால் அவங்க எடுக்கலை, ரெஸ்பான்ஸ் பண்ணல. பார்ப்போம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. எடுத்துக்க வேண்டியதான், நம்ம கிளம்ப வேண்டியதான் முடிஞ்சு. இது என்ன அடுத்த ரொட்டி என்ன வருது? இதுதான் மாமா நூரா, ஷவர்மாவுக்கு ரொம்ப ஃபேமஸ் இதில் சவுதியில்.